வணக்கம். ஸ்ரீ சூரியவாஸ்து சாஸ்திரம். நான் குடந்தை வாஸ்து செல்வநாயகம் பேசுகிறேன். வாழ்க்கையை மாற்றும் பரிகாரம் இல்லாத வாஸ்து. எனது இருபத்தி மூணு ஆண்டு கால அனுபவம். நிலமும் வீடும், வீடும் உடலும், வீடும் ஆரோக்கியமும். ஒரு வீட்டோட வடகிழக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை கட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு பூமி பூஜை போடுறோம் இல்லையா? அந்த பூமி பூஜை போடும் போது ஒரு நீர் தொட்டி ஒன்று அமைப்பாங்க, இல்லை ஒரு போர்வெல்லு, ஒரு அடிப்பம்பு. இது எப்படி இருக்கும்னா, வடக்கும் கிழக்கும் சேர்ற இடத்துல இருக்கக்கூடாது. அந்த வீட்டை ஆராய்ச்சி பண்ணி வடக்கும் கிழக்கும் இணையாத இடமா பார்த்து கிழக்கு பக்கமாக ஒரு பள்ளப்பகுதியை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு நீர் பகுதியை அமைக்கிறோம். இந்த கான்செப்டுக்கு எப்படின்னா, வீட்டோட நீர் சுழற்சி முறைன்னு ஒன்று இருக்குது. அதுதான் அந்த தண்ணியை வச்சு பயன்படுத்துறது. உலகத்தை சுற்றி எப்படி மூ மூன்று பக்கமும் கடல் இருக்கோ அது போல வீட்டை சுற்றி அந்த நீர் சுழற்சி முறை இருக்கணும். நீர் சுழற்சி முறை, மறுசுழற்சி முறைன்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்கு. நீர் சுழற்சி முறை அப்படின்னா, வடகிழக்குல போடக்கூடிய அந்த போர்வெல்ல இருக்கக்கூடிய நீரை எடுத்துட்டு கொண்டு போய் வீட்டை சுத்தி தென்மேற்குல மேலே வச்சு அந்த நீரை அக்னி முறையில பயன்படுத்தி அந்த நீரை எடுத்துட்டு போய் வடமேற்குங்கக்கூடிய கழிவறை பகுதிக்கு இறக்கி விடுறோம். அதே நீர் சுத்திகரிச்சு திரும்பி வடகிழக்குக்கு வருது. இது ஒரு வீட்டை சுத்தி வரக்கூடிய நீர் சுழற்சி முறைன்னு சொல்றோம். எப்படி ஒரு மனிதனோட தலைப்பகுதியில இருந்து எல்லா விஷயமும் செயல்படுதோ அதே மாதிரி தான் அந்த விஷயம். வீட்டோட எழுபத்தி ஐந்து சதவீத வாஸ்துவை இந்த இருபத்தி ஐந்து சதவீத வடகிழக்கு தான் தீர்மானிக்குது.